வணக்கம். சிருஷ்டி தேவியான ஸ்ரீ காமாக்யா தேவிக்குன்னு தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரே கோவிலான நம்ம சென்னை ஸ்ரீ காமாக்யா ஆலயத்தில் காமாக்யா தேவியின் உபாசகர் மற்றும் முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆன்மீக அனுபவத்தோட வேத புராண தாந்திரீக அருள்வாக்கு மகாயாக பரிகார வித்தகரான ஸ்ரீ சிவஞான குரு அக்னி ருத்ரன் சுவாமிகள் அவங்களுடைய அருள்வாக்கானது வாராந்தோறும் கோவில் வளாகத்தில் நடைபெறுது. இந்த அருள்வாக்கு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூணு நாட்களில் காலையில் ஒன்பதுலேருந்து பதினோரு மணிக்குள்ளே நடக்கும். இந்த அருள்வாக்கு மூலியமாக உங்களோட வாழ்க்கையில் எந்தவித குறைகள் பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த அருள்வாக்கில் கலந்துக்கிட்டு இதை அம்மன் கிட்டேயே நேரடி வாக்காக நீங்கள் கேட்டு அதற்கு உரிய பரிகாரங்கள் செய்து அதை நிவர்த்தி பண்ணி சரி பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும், உங்கள் மன கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, தீராத பிரச்சனைகள் தீரவும், வாழ்க்கையில் பேரானந்தம் பெருக, குடும்பத்தில் எப்போதும் மனமகிழ்ச்சி மற்றும் திருமணம் போன்ற மங்கள காரியங்கள் கைகூடி வரத்துக்கு, ஆசைகள் உங்கள் நீண்ட நாள் நடக்காமல் இருக்க உங்கள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரம் நடைபெற, வியாபாரம், தொழில், வேலையில் சீக்கிரம் வளர்ச்சி அடைகிறதுக்கு, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, கல்வி ஞானம் பெருக, நோயற்ற ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு, பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு போன்ற சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை வந்து சேர, இந்த தடைகள் எதுவாக இருந்தாலும் தீர்த்து கொள்ள இந்த அருள்வாக்கில் நீங்கள் குருஜி மூலியமாக காமாக்யா தேவி கிட்டேயே வாக்கு கேட்டு அதற்கு உரிய பரிகாரங்கள் செய்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். மறுபடியும் இந்த அருள்வாக்கு நடக்கிறது வாராந்தோறும் செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு காலையில் ஒன்பதுலேருந்து பதினோரு மணிக்குள்ள. கோவில் இருக்கிறது சென்னை வண்டலூர் கேளம்பாக்கம் மெயின் ரோடு, மாம்பாக்கம் பக்கத்தில் பனங்காட்டுப்பாக்கம்ன்ற ஊரில் இருக்குது. இன்னும் விவரம் வேணும்னா கீழே உள்ள எங்கள் கோவில் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.